பால் அல்வா செய்கிறோம். ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கிறோம். நெய் போட்டுட்டு நம்ம தேவைக்கு முந்திரி போட்டு வறுத்துக்கிறோம். பால் அல்வா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஈஸியாக செஞ்சிடலாம். பிள்ளைங்க ஸ்வீட் கேட்டால் உடனே செஞ்சு கொடுங்க, ரசித்து சாப்பிடுவாங்க. இது லைட்டாக கோல்டு கலர் வந்துருச்சு. இதை எடுத்துக்கிடுவோம். இதில் கால் லிட்ரு ஃபுல்லாக திக்கான பசும்பால், கெட்டியான பசும்பால் இதை போட்டு அப்படியே கொஞ்சம் காய்ச்சிக்கிடுவோம். அது நல்லா கொதித்து கெட்டியாகி வரட்டும். கான் மாவு ஒரு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிடுவோம். இந்த கால் லிட்டரு பாலுக்கு ஒரு ஸ்பூன் கான் மாவு சரியாக இருக்கும். கடைகளில் பத்து ரூபாய்க்கு பேக்கெட்டில் கிடைக்கும் அந்த மாவு. ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் பாலில் அதை அப்படியே கரைச்சிக்கிடுவோம். இது நல்லா கொதிக்க ஆரம்பிக்கவும் இந்த கான் மாவை நம்ம ஊற்றிடணும். ரவையை ஒன்றரை மணி நேரம் ஊற வச்சு அரைச்சி பால் எடுத்து பாலை கலந்து பால் அல்வா பண்ணலாம். இப்படி சிம்பிளாக ஈஸியாக பிள்ளைய ஸ்வீட்டுன்னு கேட்ட உடனே அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்தில் நீங்கள் இப்படியே செய்யலாம். இது இன்னும் கொஞ்சம் லேசு வேலை.
பால் நல்லா பொங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் இதை ஊற்றிடணும். இதை ஊற்றவும் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நல்லா திக்காகி வந்துடும். ஒன்று சேர்ந்த ஆக்கில் வந்துடும். கொஞ்சம் கொஞ்சமாக பால் திக்காகுது பார்த்தீங்களா? அப்படியே நல்லா திக்காகி வந்துடும், சேர்ந்து வந்துடும். ரொம்ப ஈஸி, ரொம்ப டேஸ்ட்டு. பிள்ளையை ரசித்து சாப்பிடுவாங்க. நான் இதில் இன்றைக்கி ஜீனி போடுறேன், நீங்கள் சுகர் கூட போட்டுக்கோங்க. இது நாட்டு சர்க்கரை, வெல்லம், கல்கண்டு, இப்படி எதுனாலும் உங்கள் இஷ்டத்துக்கு போட்டுக்கோங்க. அப்படியே சேர்ந்து வர தொடங்கிருச்சு பார்த்தீங்களா? சீக்கிரம் சேர்ந்து வந்துடும். நான் கொஞ்சம் சிம்மில் வச்சு தான் வேலை செய்கிறேன். நீங்கள் ஒரு அரை லிட்ரு பால், ஒரு லிட்ரு பால்லாம் ஊற்றுனீங்கன்னா கார்ன்ஃப்ளவரை கொஞ்சம் கூட்டிக்கோங்க. இது நல்லா ஒன்று சேர்ந்து நல்லா சுழண்டு வர்றப்ப நம்ம இன்னும் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறலாம் நெய். அப்படியே வாயில் வச்சோன்னா கரைஞ்சிரும். மில்க் டேஸ்ட்டில் ரொம்ப நல்லா இருக்கும் அந்த அல்வா. தனியாக பால் வற்றி பால் கோவா செய்யணும்னா கொஞ்சம் நேரம் ஆகும். இது கார்ன் மாவு போட்டோன்னே நம்மளுக்கு அல்வா மாதிரி வந்துடும். அது கைவிடாமல் நீங்கள் கிண்டுனீங்கன்னா கொஞ்சம் ஸ்பீடாக கூட வச்சுக்கலாம். இது நீங்கள் பாக்கெட் பால்லையும் செய்யலாம். நான் பசும்பால், திக்கான பசும்பாலில் செஞ்சுருக்கேன். பசும்பாலை ஃப்ரிட்ஜில் வச்சோம்னாக்கும் மேலே அந்த கொழுப்பு பூரா அப்படியே சேர்ந்துருக்கும். அடியில் பால் கொஞ்சம் தண்ணியாக இருக்கும். இது மேலாக்கில் எடுத்த பால் இது, அதனால் இது கெட்டியாக இருக்கும். அடியில் இருக்கிறத பாலை யாரும் ஃபேட் இல்லாமல் மில்க் கேட்டாங்கன்னா வீட்டில் போட்டு கொடுத்துடலாம் நம்ம. இது ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் ஜீனி. இது கால் கப் அளவு. கால் கப்புக்கும் கம்மியாக ஜீனி போடுறேன். இந்த ஜீனி இதுக்கு கரெக்டாக இருக்கும், திகட்டாது. நல்லா திகட்டுற மாதிரி இனிப்பு வேணுங்கிறவங்க இந்த கப்புக்கு முழு கப்பு போட்டுக்கலாம். இதே ஒரு லைட் கலர் வருது, ஐவரி கலரில். இதில் குங்குமம் பூ போட்டிங்கன்னா லைட் எல்லோ கலர் கிடைக்கும். நான் குங்குமப்பூ இல்லாதனால லைட்டாக ஒன் ட்ராப் வந்து லெமன் எல்லோ போட போகிறேன். அது இந்த அல்வாவுக்கு ஒரு அழகான கலர் கொடுக்கும். அதுக்காக நான் அப்படி பண்ண போகிறேன். ஃபுட் கலர் போடக்கூடாது, இருந்தாலும் ஒரு வீடியோவுக்கு ஒரு கலருக்காக ஒன் ட்ராப் போடுறேன். அவ்வளோதான். அரை ட்ராப் தான் அதில் விழுந்திருக்கு.
ஈஸியாக செய்யக்கூடிய ஸ்வீட்ஸு, ஈஸியாக செய்யக்கூடிய சட்னிகள் எல்லாம் Thillai Samayal சேனலில் நிறையா போட்டிருக்கேன். நீங்கள் தேவைப்பட்டால் அதையும் பாருங்கள். பிள்ளை ஏதாவது சாயங்காலம் ஸ்கூல் விட்டு காலேஜ் விட்டு வர்றப்ப சட்டுன்னு ஏதாவது செஞ்சு கொடுங்கன்னு கேட்பாங்க. இப்படி ஈஸி ஈஸியாக செஞ்சு கொடுக்கலாம் நம்ம. நெய் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டோம்னா அது நம்மளுக்கு சீக்கிரம் அந்த நெய் வந்து உருண்டு திரண்டு வர்றதுக்கு உதவியாக இருக்கும். மொதல் ஒரு ஸ்பூன் போட்டேன், இப்போ ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். தேவைப்பட்டால் இன்னும் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிடுவோம் நம்ம. பால்கோவா, பால் அல்வா இப்படிலாம் பிள்ளைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க மில்க் ஸ்வீட்ஸு. அதை நம்ம இப்படி லேசாக வீட்டில் செஞ்சு கொடுத்துடலாம். கடைகளில் போய் ஸ்வீட்டுன்னு வாங்கினோம்னாக்கோ நம்மளுக்கு எப்படியும் நூறுரூவா ஆகும் குறைஞ்சது. இது கால் லிட்டரு பாலில் நல்லா ரெண்டு மூணு குழந்தைங்க நல்லா சாப்பிட்றலாம். இன்னும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்தில் அப்படியே நல்லா சேர்ந்து வந்துடும். பால் வந்து சுண்டி வர்றப்ப தான் நம்மளுக்கு அந்த பாலோட ரிச்னஸ் மில்க் ஸ்வீட் டேஸ்ட் கிடைக்கும். அதனால் நான் கொஞ்சோண்டு கார்ன் மாவு போட்டிருக்கேன், சோள மாவு. ஓரளவுக்கு சேர்ந்து வர தொடங்கிருச்சு. இதெல்லாம் நான்ஸ்டிக் பாத்திரம் இருந்தால் செய்யலாம், இல்லைன்னா அடிக்கனமான குக்கரில் செய்யலாம். நல்ல ஈஸியாக வந்துடும் நமக்கு.
பால் சுண்ட சுண்ட காய்ச்சி அதில் நல்ல இனிப்பு போட்டு சாப்பிட்டாலே நல்லா இருக்கும். இதில் ஏலக்காய் விதை மாத்திரம் நுணுக்கியிருக்கேன் ரெண்டு, அதை போட்டுக்கிருவோம். தோல்லாம் இருந்துச்சுன்னா இடையில வரையில நல்லா இருக்காது. சேர்ந்து வர தொடங்கிருச்சு பாருங்க, நல்லா வருது பாருங்க. பபிள்ஸ் பெருசு பெருசாக வருது. அந்த உள்ளே இருக்கிற தண்ணி பதம்லாம் வெளியே வந்துடுது வேகமாக. நான் குழந்தைங்களுக்கு இது போல் ஈஸி ரெசிபிஸ் தான் செஞ்சு கொடுப்பேன். வெல்லம் தான் அடிக்கடி சேர்ப்பேன். இது போல் நீங்களும் ஈஸி ரெசிபி வீட்டில் செஞ்சு கொடுங்க, எல்லாரும் சந்தோஷமாக சாப்பிடுவாங்க. இந்த முந்திரி பருப்பை இப்போ போட்டுருவோம். பாலை நீங்கள் ஏற்கனவே நல்ல திக்காக காய்ச்சி வச்சுருந்தீங்கன்னா இந்த இதை ரொம்ப சீக்கிரம் செஞ்சு கொடுத்துடலாம். குழந்தைங்க கேட்டவுடனே அவங்க வந்தவுடனே சுட சுட செஞ்சு கொடுத்துடலாம். பாதி பதம் துக் அப்படியே திக்காக காய்ச்சி வச்சுருந்தீங்கன்னா அப்படியே அதில் கான் மாவை கலந்து போட்டு அப்படியே ஈஸியாக செஞ்சிடலாம்.
குங்குமப்பூ வச்சுருக்கவங்க குங்குமப்பூ தவறாமல் போடுங்க. இந்த ஃபுட் கலர் வேண்டாம். அப்படியே கலர் இல்லாமல் கூட ஒயிட் கலரில் கூட குழந்தைங்களுக்கு கொடுங்க. இந்த அடியில் நுர வருது பார்த்தீங்களா, இது அல்வா பதம் வந்துருச்சு. அடியில் லேசாக நுர வருது பார்த்தீங்களா, நுர நுறையா, அது அல்வாவாயிருச்சு. எதுலேயுமே பதம் வந்து இப்படி கீழே நுர நுறையா வர்றப்ப அந்த பொருள் வந்து நல்லா ஃபுல்லாக குக்காகி வந்துருச்சுன்னு அர்த்தம். இந்த இங்கிட்டு பூரா நுர வருது, அந்த சைடு பூரா. அப்படியே எடுத்து சாப்பிட நல்லா இருக்கும். இவ்வளோன்னு ஒரு கால் ஸ்பூன் நெய். எதுலேயும் நெய் நிறைய ஊற்றுனா டேஸ்ட் நல்லாயிருக்கும், ஆனால் திகட்ட தொடங்கிரும், நிறைய சாப்பிட முடியாது. இந்த பார்த்தீங்களா, இப்போ ஒரு அல்வா பதம் நல்லா வந்துருச்சு பார்த்தீங்களா. பாலில் இருக்கிற நெய், நம்ம போட்ட நெய் எல்லாம் வந்து அப்படியேவும் வெளியே வர தொடங்குது. இது குழந்தைங்களுக்கு ஆளுக்கு ஒவ்வொரு கரண்டி வச்சு கொடுத்து, ஒரு வேறு ஏதாவது காரம் செஞ்சு கொடுத்து, ஒரு டீ கொடுத்தோம்னா ஃபில்லிங்காக இருக்கும். அவங்க ஈவினிங் டைம் படிக்கையில் அவங்களுக்கு நல்லா இருக்கும். நுரைச்சி வந்துருச்சு, அடுப்பு ஆஃப் பண்ணிட்டோம். இது ஒரு பிளேட்டில் ட்ரேயில் ஊற்றி கூட நீங்கள் பீஸ் போட்டு கூட கொடுக்கலாம், கெட்டி ஆயிரும். இப்போ நம்ம அப்படியே நெகிழ்வாக இருக்கையிலேயே எடுத்து சாப்பிட்றலாம். நெய் பூரா அந்த பாருங்க வெளியே வருது. எந்த பொருளுமே நல்லா வெந்துருச்சுன்னா நெய் வந்து வெளியே விட தொடங்கிரும், நெய்யை கக்கிரும். இந்த சட்டியில் ஓரத்தில் பூரா நெய் வந்துருச்சு.
அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு தான் இவ்வளோ நேரம் நான் கிண்டிகிட்ருக்கேன். அது அந்த சூட்லேயே கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? கொஞ்சம் சுடுது. நான் கையிலேயே எடுத்து காமிக்கிறேன். தண்ணியை தொட்டுட்டு கையிலேயே எடுத்து காமிக்கிறேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நல்ல நெகிழ்வாக அல்வா பதத்தில் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சுடுது ரொம்ப. நல்லா இருக்குது, சாஃப்டாக ஸ்மூத்தாக நல்லா இருக்குது. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.